ஆஸ்கார் அவார்டு கொடுக்கணும், இல்லாட்டி அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்கணும் அப்பா. எதற்காக அப்படின்னு கேட்டால், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து திமுகக்கு நிறைய பேர் அந்த கொடி இருக்கு பார்த்தீங்களா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி, அதை கழட்டி கீழே போட்டுட்டு விஜய் அவர்களுடைய போட்டோவை கிழிச்சிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் அங்கே நிம்மதியே கிடையாது, அங்கே மரியாதையே கிடையாது, அதனால் நான் திமுக வந்து இணைந்து விட்டேன். ஸ்கிரிப்ட் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கே இந்த ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்தில் திருவொற்றியூர்ல யாரெல்லாம் கிழிச்சு போட்டாங்களோ அதுல சில பெண்கள் பேட்டி கொடுக்குறாங்க.
என் பேர் செல்வராணி. எனக்கு வந்து கால் பண்ணாங்க, திமுக இருந்து அக்கா கால் பண்ணாங்க. லோன் மீட்டிங்கு, லோனுக்காக உங்களை கூப்பிடுவாங்க வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனா உறுப்பினர் யாரோ ஒருத்தர் உறுப்பினர் கார்டு என்கிட்ட கொடுத்து அதை தீக்க வச்சு எங்களை உட்காச்சு, நாங்க வந்து விஜய் கட்சி, நம்ம கட்சியில இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போற மாதிரி எங்களை ஏமாத்தி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார்.
சார் எங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஏதோ குழு குழுக்கு கடன் ஏதோ தராங்க, லோன் ஏதோ தராங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. அங்கே போனால் திடீர்னு ஒரு கொடியை போட்டாங்க. ஏமா இதை கிழிச்சிட்டு அப்படி போஸ்ட் கொடுக்கணும்னு சொன்னாங்க, நாங்கள் போஸ்ட் கொடுத்தோம். லோன் சாங்ஷன் ஆயிரும்னு சொன்னாங்க, நாங்கள் வந்துட்டோம் சார். எங்களை வச்சு இவ்வளோ ப்ராடு வேலையை செய்வாங்க.